கர்த்தர் நல்லவர். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். அவர் மேல் நம் வேதனைகள், நம் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் அவரிடத்தில் சொல்லி அவர் மேல் நம் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு நாம் சமாதானமாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார், நம்மை பாதுகாத்துக் கொள்வார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி ஐந்து அதிகாரங்கள். தாவீதையா பாடிய பாடல். கர்த்தரிடம் நாம் எதையாவது ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு நாம் இப்படியாக கேட்க வேண்டும். அதாவது, என்னுடைய நீதியின் நிமித்தம் அல்ல சுவாமி, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை ஆசீர்வதியும் என்று கேட்க வேண்டும். நாம் சபிக்கப்பட்ட பூமியில் பாவப்பட்ட மனிதர்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவம் இந்த சமுதாயத்திலும் இந்த உலகத்திலும் நிரம்பி இருக்கிற இடமா இருக்கிறது. அப்படி இருக்க நாம் கர்த்தரிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் இப்படியாக, கர்த்தாவே உம்முடைய நாமத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், கிறிஸ்தவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ற பெயர் எங்களுக்கு இருக்கிறது, உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக எங்களை ஆசீர்வதியும். எங்களுடைய திறமையினாலோ அல்லது எங்களுடைய நற்பெயரின் நிமித்தம் எங்களுடைய நல்ல கிரியைகள், நாங்கள் நல்லவர்கள் என்பதினால் எங்களை ஆசீர்வதியும் என்று கேட்காமல், நாம் நீதியின் பாதையில் நடந்தாலும் கர்த்தரிடம் இப்படிதான் கேட்க வேண்டும். ஏனென்றால் அந்த நீதியின் பாதையில் நம்முடைய சுய பலத்தினால் நம்மால் நடக்க முடியாது, நீதியாய் வாழ முடியாது. கர்த்தருடைய பலனே நம்மை நீதியின் பாதையில் நடத்துகிறது. அதனால் கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தமே, கர்த்தருடைய துணையோடுதான் நாம் இந்த உலகத்தில் நீதிமானாய் வாழ்கிறோம். அதனால் கர்த்தருக்கே மகிமை செலுத்த வேண்டும். அவருடைய பலன்தான் நாம் வாழ்வது. அப்படி இருக்க கர்த்தரிடத்தில் நாம் எதையாவது ஆசீர்வாதத்தை கேட்க வேண்டும் என்றால், கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கிறோம், அதனால் எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை தாரும். உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், அதனால் இந்த நோயிலிருந்து எனக்கு விடுதலையை தாரும். அதனால் எனக்கு இந்த காரியத்தை, நற்காரியத்தை தாரும். அதனால் இந்த காரியத்தில் எனக்கு வெற்றியை தாரும். உம்முடைய பிள்ளைகள் அல்லவா நாங்கள், எங்களுக்கு இதை தாரும் என்றே நாம் ஜெபித்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே ஜெபத்தை தான் தாவீதையா இங்கு செய்கிறார்.
கர்த்தாவே, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எங்களை ஆசீர்வதியும். உங்கள் பிள்ளைகள் என்று சொல்லும் போது உமக்கு மகிமை உண்டாகும், அதனால் எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய வல்லமையினால் எங்களுக்கு நியாயம் செய்யும். நாங்கள் வாழ்கிற அந்த நீதியின் பாதையில் வாழும்போது பல போராட்டங்களையும் வழிபாடுகள் போன்றவற்றை நாம் அனுபவிக்கிறோம். அதற்கேற்ற பலனை உம்முடைய வல்லமையினால் எங்களுக்கு நியாயம் செய்யும். எங்கள் எதிரிகளின் மத்தியில், எங்கள் சத்துருக்களின் மத்தியில் நாங்கள் நீதியாய் நடக்கிறோம், அவர்கள் அக்கிரமமாய் நடக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு முன்பாக எங்களை நீர் ஆசீர்வதியும், நீர் எங்களுக்கு நியாயம் செய்யும், எங்கள் நீதிக்கேற்ற பலனை எங்களுக்கு கொடும். கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு செவி கொடும். நான் கேட்கிற காரியங்களை சற்று கவனித்து கேளும், தயவாய் எனக்கு உதவி செய்யும், என் மேல் கிருபையாயிரும், எனக்கு இந்த காரியங்களை எல்லாம் எனக்கு நடப்பித்து தாரும், என் வாழ்வில் எனக்கு தாரும், இந்த தீங்கெல்லாம் என்னை விட்டு போகட்டும், இந்த நன்மைகள் எல்லாம் எனக்கு கிடைக்கும்படி செய்யும் என்று கர்த்தரிடம் வேண்டி. அந்நியர்கள், அதாவது கர்த்தாவே உம்மை அறியாதவர்கள், உம்மை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், தீயவர்கள், பொல்லாத ஆவிகளால் பிடிக்கப்பட்டவர்கள் எனக்கு விரோதமாய் எழும்பி என்னை துன்பப்படுத்துகிறார்கள், என்னை கொல்லவும் யோசிக்கிறார்கள். அப்படிப்பட்ட தீமை செய்ய அவர்கள் துணிகிறார்கள். அவர்கள் ஒருபோதும் நன்மை செய்வதில்லை. ஆனாலும் தேவனே, நீர் எனக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறீர், நீரே என் சகாயர். அப்படி இருக்கும்போது என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடு நீர் இருக்கிறீர், எனக்கு உதவி செய்கிறவர்களோடு நீர் இருந்து அவர்களையும் பாதுகாத்துக் கொள்வீர். அப்படியானால் நீர் என் கூடவே இருக்கிறீர், என் பட்சத்தில் நீர் இருக்கிறீர். எனக்கு ஆதரவாக என்னை எனக்கு உதவி செய்கிறவர்களோடு, அதாவது நீரும் எனக்கு உதவி செய்வீர், மற்ற மனிதர்கள் மூலமாகவும் என்னை ஆதரிப்பீர், என்னை நீர் காப்பாற்றுவீர். கர்த்தர் நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கு சரிக்கு சரி தீமையை சரி கட்டுவார். அவர்கள் நமக்கு என்ன தீமை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த தீமையை அவர்களுக்கே கொடுத்து விடுவார். கர்த்தர் இப்படியாய் நீதி செய்வார். நீதியை நீ என் பிள்ளைக்கு இப்படிப்பட்ட தண்டனை கொடுக்க நினைத்தாயா, அதே தண்டனை உனக்கு தருகிறேன் என்று கர்த்தர் கொடுப்பார். அப்படி நமக்காக பரிந்து பேசுகிறவர் நீதியின் சூரியன், நியாயம் தவறாத நீதி நீதி தேவன் நமக்கு இருக்கிறார். அவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய சத்தியத்தின் நிமித்தம் நம்மை காப்பாற்றுகிறார். அவருடைய சத்தியமாகிய வேத வசனம் வார்த்தை நிமித்தம் அவர் நம்மை காக்கிறார். நாம் அவருடைய வசனத்தின்படி நடக்கும் பொழுது, கர்த்தருடைய வேத வசனங்களை பைபிளை வாசித்து அதன்படி நாம் வாழும்போது கர்த்தருடைய முழு பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும். எந்த பாதாள குழி போன்ற பாடுகள் நமக்கு வந்தாலும் அதிலிருந்தும் கர்த்தர் நம்மை மீட்டு கொண்டு நம்மை உயிரை எழுப்பி நம்மை பாதுகாப்பார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் நம்மை கைவிடவே மாட்டார். எஸ்தரின் புஸ்தகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எஸ்தர் ராஜாத்திக்கு விரோதமாக, அதாவது எஸ்தரின் சகோதரரான மொர்தெகாய்க்கு, எஸ்தரின் அண்ணனான வளர்ப்பு தந்தையாகவும் அவரே இருக்கிறார். அப்படி வளர்த்த அந்த அண்ணனுக்கு மொர்தெகாய்க்கு ஆமான் தூக்குமரம் செய்து வைத்தான். அவன் செய்த தூக்கு மரத்தில் அவனையே தொங்க விட்டார் கர்த்தர். இதுதான் கர்த்தர் நீதிக்கு நீதி சரி கட்டுவது. அவன் செய்த தீமைக்கு ஏற்ற தீமையை அவனுக்கே கொடுத்தார். மொர்தெகாயை தூக்கில் போட ஆமான் தூக்குமரம் செய்தான். அவன் எந்த அளவுக்கு கோபமாக செய்தானோ அதே தூக்குமரம் நூறு அடி உயரம் உள்ளது, மிக உயரமான தூக்கு மரத்தை செய்தான். அதே தூக்கு மரத்தில் அவனையே தொங்க விட்டார் கர்த்தர். அவர் எவ்வளவு நீதியுள்ள தேவனாய் இருக்கிறார். அவன் துன்மார்க்கன், அவனை அழித்து போட்டார். நீதிமானாகிய மொர்தெகாயையும் யூத ஜனங்களையும் காப்பாற்றினார். கர்த்தர் மிகவும் நல்லவர். அவரை நம்பினவர்களை அவர் கைவிடுவதே இல்லை. உற்சாகமாய் நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும், தேவாலயம் செல்ல வேண்டும். கர்த்தருக்காக உற்சாக பலிகளை நாம் செலுத்த வேண்டும். கர்த்தருக்கு தினந்தோறும் பலி செலுத்தி ஜெபிக்க வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும், வேத தியானம் செய்ய வேண்டும். கர்த்தரை தினந்தோறும் வீடுகளில் ஆராதிக்க வேண்டும். சபை கூடும் நாட்களிலெல்லாம் சபையில் சென்று கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். சபையின் காரியங்களில் ஈடுபட வேண்டும். உற்சாகமாய் நாம் கர்த்தரை தேட வேண்டும். அவர் மிகவும் நல்லவர். கர்த்தர் என்னுடைய எல்லா நெருக்கத்திலிருந்தும் என்னை விடுவித்தார். எத்தனையோ பாடுகள் என் வாழ்க்கையில் இருந்தாலும் அவை எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் என்னை விடுவித்து என்னை காப்பாற்றினார். அவர் என் சத்துருக்களுக்கு, என் எதிரியாய் இருந்து எனக்கு தீமை செய்தவர்களுக்கு சரிக்கு சரி கட்டினார். அவர்கள் எனக்கு என்ன தீமை செய்ய நினைத்தார்களோ, என்ன தீமை செய்தார்களோ அதையெல்லாம் அவர்களுக்கே கர்த்தர் செய்தார். அவர்களுக்கு சரியான தண்டனையை கர்த்தர் கொடுத்தார். நியாய தீர்ப்பை கர்த்தர் கட்டளையிட்டார். கர்த்தர் நீதியின் சூரியன், அவர் ஒருபோதும் நீதி தவற மாட்டார். கர்த்தர் என் எதிரிகளுக்கு நியாயம் செய்ததை நீதிக்கு சரிக்கு சரி கட்டினார். அந்த அவர்கள் செய்த அக்கிரமத்திற்கு ஏற்ற அக்கிரமத்தை கொடுத்ததை என் கண்களால் தான் காணும்படி செய்தார். என் கண்முன்னே இது நடந்தது. கர்த்தர் பெரியவர். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம். கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டருளும், என் வார்த்தைகளுக்கு என் விண்ணப்பங்களுக்கு செவி கொடும். கர்த்தரை நோக்கி செய்கிற ஜெபமாயிருக்கிறது. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேட்டருளும். நான் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய துன்பத்தின் நிமித்தத்தில் என் எதிரிகள் என் மேல் கோபம் கொண்டு குரோதம் கொண்டு எனக்கு தீமை செய்கிறார்கள். அவர்கள் கொடுமையினால் நான் துன்பப்படுகிறேன். என் மேல் பழி போடுகிறார்கள், எனக்கு தீமை செய்கிறார்கள். அதனால் நான் உம்மிடத்தில் வந்து உம்மிடத்தில் முறையிடுகிறேன். என்னை காத்தருளும். என்னை என் விரோதிகள் அதிகமாய் பகைக்கிறார்கள்.
என் இதயத்தில் நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், எனக்கு வியாகுலமாய் இருக்கிறது, மரண திகில் எனக்கு வந்தது, மரணமும் திடுக்கிடுதலும் பயமும் எனக்கு வந்தது, என்னை சூழ்ந்து கொண்டது, என்னை கொன்று போடுவார்களோ என்கிற பயம் என்னை நெருக்கி பிடிக்கிறது, உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன், என்னை காப்பாற்றும் என்று தாவீதையா ஜெபிக்கிறார். இப்படி நம் எதிரிகள் நம்மை சூழ்ந்து வந்து நம்மை துன்பப்படுத்தும் போது, நம்மை துயரப்படுத்தும் போது, கர்த்தரை நோக்கி நாம் முறையிடும் போது கர்த்தர் நமக்கு விடுதலையை தருவார், நிச்சயம் தருவார். நம் வேதனைகள் இப்படியாக, தீயவர்கள் இப்படிதான் நம்மிடம் நடந்து கொள்வார்கள். நாமோ கர்த்தரை அண்டிக் கொள்ள வேண்டும். ஆபத்து காலம் என்று வரும்போது நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் உடனே நாம் கர்த்தரை தேடிக்கொள்ள வேண்டும். கர்த்தரை நோக்கி ஜெபித்து அவரிடம் போய் சொல்ல வேண்டும். மனிதர்களை நம்புவது, நம் நாம நம் அறிவை நம்பி சுயமாய் ஏதாவது யோசித்துக் கொண்டு உட்கார்ந்திருக்க கூடாது. கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் போது நம் துன்பத்திலிருந்து கர்த்தர் நிச்சயம் விடுதலை தருவார். என்னுடைய துன்பம், எனக்கு அப்படிப்பட்ட பாடுகள், மரண திகில், பயம், நடுக்கம், இப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு வரும்போது, ஒரு வியாதியா இருக்கலாம், ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று டாக்டர்கள் சொல்லலாம், இப்படிப்பட்ட சரீர பலவீனமாய் இருக்கலாம், அல்லது பண பிரச்சனையாய் இருக்கலாம், அல்லது சண்டைகள் பிரச்சனைகளாய் இருக்கலாம், வீண் வம்புகள், வீண் பழி சுமத்தல் போன்ற காரியங்களாய் இருக்கலாம். எந்தவித பிரச்சனையா இருந்தாலும், ஒரு கொள்ளை நோய் வரலாம், இப்படி ஏதாவது ஒரு தீமை வந்து என் உயிரே போய்விடும் என்ற நிலை வரும்பொழுதும் நாம் கர்த்தரை நோக்கி கர்த்தரை அண்டிக் கொள்ள வேண்டும். அவரிடத்தில் ஜெபித்து நம் பாடுகளை அவரிடத்தில் சொல்ல வேண்டும். கர்த்தர் நிச்சயம் விடுவிப்பார். அவர் பாதம் பற்றி கொண்டவர்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது எனக்கு சிறகுகள் இருந்தால் பரவாயில்லை, நான் பறந்து ஓடி போய் விடுவேனே, இந்த சூழ்நிலையை விட்டு நான் பறந்து போய் விடுவேனே என்று தோன்றும். இன்றும் இந்த காலத்திலும் இப்படிப்பட்ட துன்பங்கள் நமக்கு வரதான் செய்கிறது. சிறகுகள் இருந்தால் போதும், இந்த சூழ்நிலையை இந்த இடத்தை விட்டு நான் பறந்து போனால் போதும் என்று சில நேரங்களில் தோன்றும். அப்படிப்பட்ட நிலையிலும் நாம் கர்த்தரை அண்டிக் கொண்டு அவரிடம் ஜெபிக்க வேண்டும். புறாவை போல சிறகுகள் இருந்தால் என்னை சூழ்ந்திருக்கிற இந்த துன்மார்க்கரின் கொடுமையை விட்டு விலகி நான் பறந்து போய் தூரமாக எங்கேயாவது உட்கார்ந்து அமர்ந்திருந்து நான் இளைப்பாறிக் கொள்வேனே, இவர்களை விட்டு நான் விலகி போவேனே என்று நமக்கு தோன்றும். அப்படிப்பட்ட நிலை வந்த போதும் கர்த்தரை அண்டிக் கொள்வோம். நம்முடைய துன்ப நேரத்தில் நமக்கு இப்படி தோன்றும். நம்முடைய சூழ்நிலைகளை விட்டு நாம் இறகுகள் இருந்தால் பறந்து சென்று நாம் தூரமாக சென்று அந்த துன்பத்திலிருந்து வனாந்தரத்தில் எங்கேயாவது போய் தனிமையில் உட்கார்ந்து நாம் அமைதியாய் நாம் இளைப்பாறலாம், இந்த பொல்லாத மனிதர்களை விட்டு விலகி எங்கேயாவது போய்விடலாம் என்று தோன்றும். பெருங்காற்றும் புயலுமான இந்த துன்ப சூழ்நிலையை விட்டு நான் விலகி போய்விடுவேனே, நமக்கு சிறகுகள் இருந்தால் நலமாயிருக்கும் என்று நமக்கு தோன்றும்.
ஊருக்குள் கொடுமையையும் சண்டையையும் நான் கண்டேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுடைய பாஷையை தாறுமாறாக்கும், அவர்கள் மொழிகள், அவர்கள் பேச்சுகள் அவர்களுக்கு புரியாதபடி நீர் செய்யும். ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்தில் ஆஹ் பாபேல் கோபுரம் பாபேல் கோபுரம் கட்டப்பட்ட பொழுது இப்படியாக நடந்தது. அதுபோல செய்துவிடும் ஆண்டவரே என்று இங்கு ஜெபிக்கப்படுகிறது. கர்த்தாவே, அவர்களை அழித்து போடும், துன்மார்க்கரை நீர் அழித்து போடும். கொடுமையும் சண்டையும் அந்த நகரத்தின் மதில்கள் மேல் சுற்றி திரிகிறது. இந்த இடத்தில் ஒரு நாள் கொடுமை சண்டை நடக்கிறது, கொடுமையா இருக்கிறது என்றால் அந்த மதிலின் அந்த நகரத்தில் இன்னொரு பகுதியில் இன்னொரு நாள் நடக்கிறது. இப்படி சண்டையும் கொடுமையும் தொடர்ந்து அந்த பகுதிகளில் நடந்து வருகிறது. அப்படி என்றால் பொல்லாத ஆவிகள் அங்கு சுற்றி திரிகிறது என்று இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பொல்லாத சண்டையின் ஆவியையும் கொடுமையின் ஆவியும், தீய ஆவிகள் ஒரு இடத்தில் ஆளுகை செய்தால் அந்த இடத்தில் இருப்பவர்களுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். அதை இங்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்களை, தீயவர்களை அழித்து போடும், அந்த பொல்லாத ஆவிகளை அழித்து போடும். அந்த நகரத்திலே கேடுபாடு நிறைந்திருக்கிறது. அந்த நகரத்தில் மிகவும் கேடுகள் நிறைந்திருக்கிறது. கொடுமையும் கபடம் அந்த இடத்தை விட்டு விலகவில்லை. தொடர்ந்து அந்த இடத்தில் கொடுமை நடக்கிறது. பல பேர் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். கபடம், பொய் பித்தலாட்டம் அதிகமாய் ஏமாற்று வேலை நடக்கிறது. எனக்கு விரோதமாய் என் எதிரியாய் வந்தவன், எனக்கு விரோதமானவன், அவன் என்னுடைய எதிரி அல்ல. அப்படி அவன் எதிரி, என் எதிரி என்னை எதிர்த்திருந்தால் நான் சகித்து கொண்டிருப்பேன், அவனை நான் பொறுத்து கொண்டிருந்திருப்பேன். ஆனால் எனக்கு விரோதமாய் எழும்பினவன் என் கூட தேவாலயத்திற்கு வந்து என்னோடு கூட ஒற்றுமையாக இருந்தவன், அதாவது என் குடும்பத்தார், என் உறவினர், என்னோடு கூட இருந்த நண்பர்கள், என் மனைவி அல்லது என் பிள்ளைகள், என் கணவர், இப்படி எனக்கு நெருக்கமானவர்களே எனக்கு எதிரியாய் மாறியிருக்கிறார்கள். நான் என்ன செய்வேன் என்று தாவீதையா இந்த இடத்தில் சொல்லுகிறார். இதே நிலை இன்றும் நமக்கு நடக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இப்படியே நடந்தது. கர்த்தரோடு கூட இருந்த யூதாஸ் தான் கர்த்தருக்கு விரோதியாய் மாறினான். அப்படிதான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தீயவர்களை மரணம் தொடர்ந்து பிடிக்கட்டும், அவர்கள் அழிந்து போகட்டும், அவர்கள் பாதாளத்திற்கு செல்லட்டும். அவர்கள் வீடுகளிலும் அவர்களுடைய இருதயத்திலும் பொல்லாங்கு இருக்கிறது, தீய எண்ணங்கள் இருக்கிறது. பிறருக்கு தீமை செய்ய வேண்டும், எப்படியாவது அழிக்க வேண்டும், அவர்களை நொறுக்கிவிட வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் அழிந்து போகட்டும். தீயவர்கள் பிறரை அழிக்க நினைப்பவர்களை உயிரோடு இருந்தால், ஒரு மனிதன் இருந்தால் நூறு பேரை அழித்து போடுவான். அதற்கு பதிலாக அந்த தீய எண்ணமுள்ள ஒருவன் கொன்று போடப்பட்டால் மீதமுள்ள நூறு பேர் காப்பாற்றப்படுவார்கள். அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியாய் ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவர்.
தீயவர்கள் அழிக்கப்பட்டால்தான் நல்லவர்கள் வாழ முடியும். எப்படி யார் என்ன செய்தாலும் நானோ கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அவர் என்னை பாதுகாப்பார். கர்த்தரே என் பலன், அவர் என்னை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் கர்த்தரை நோக்கி முறையிடுவேன், தியானிப்பேன். அதாவது நான் மூன்று வேளையும் கர்த்தரை நோக்கி ஜெபிப்பேன். அப்படி நான் ஜெபித்து கர்த்தரிடம் வேண்டிக் கொள்வேன். கர்த்தர் என்னை காப்பார். சத்துருக்கள், என் எதிரிகள் எனக்கு தீங்கு செய்ய வந்தார்கள், ஆனால் என்னை எதிர்த்தார்கள், என்னை எதிர்த்து யுத்தம் செய்ய வந்தார்கள், என்னை எதிர்த்தார்கள். ஆனால் கர்த்தரோ எனக்காக யுத்தம் செய்து அந்த போரை நீக்கி போட்டார். அந்த துன்பத்தை, எனக்கு வந்த போராட்டத்தை என்னிடமிருந்து நீக்கி போட்டார். கர்த்தரே யுத்தம் செய்தார். என் ஆத்துமாவை கர்த்தர் சமாதானத்துடன் மீட்டு கொண்டார். கர்த்தர் என்னை காப்பாற்றி விட்டார். ஆதியிலிருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிற தேவன் அவர்களையும் என்னையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நீதிக்கு நீதி செய்வார், சரி கட்டுவார். அவர்கள் தீமை செய்திருந்தும் அவர்களுக்கு எந்த தண்டனையும் இன்னும் வரவில்லை. அதனால் அவர்கள் கர்த்தருக்கு பயப்படாமல் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் ஒரு நாள் அவர்களை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். என் எதிரிகளோ அவர்களோடு சமாதானமாய் இருந்தவர்கள். தீயவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தீயவர்கள் தன்னோடு கூட இருந்து சமாதானமாய் இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் எழும்பி தீமை செய்வார்கள். நாம் ஒரு துன்பமும் அவர்களுக்கு செய்யாது இருக்கும் போதே அவர்கள் வந்து நமக்கு தீமை செய்ய வருவார்கள். இதுதான் துன்மார்க்கரின் குணமாயிருக்கிறது. நான் சமாதானமாய் உடன்படிக்கை செய்திருக்கும் பொழுது நல்லவர் போல நடித்து தீமை செய்ய வருகிறார்கள். தீயவர்களுடைய வாயின் சொற்கள் மென்மையானது, வெண்ணையை போல மென்மையாய் இருக்கிறது. அவர்களுடைய உள்ளமோ மிகவும் யுத்தமாய் இருக்கிறது. துன்மார்க்கனின் வார்த்தைகள் எண்ணெயை போல மிருதுவானது, வழவழப்பானது, மென்மையானது. ஆனால் அவனுடைய வார்த்தையின் பொருளோ பட்டயங்கள். அவன் பேசும்போது பார்த்தால் அது மென்மையாய் தோன்றும் வார்த்தைகள், ஆனால் அவன் உள்ளமோ பட்டயமாய் இருக்கும். நம்மை கொன்று போட பேசுவான். அப்படிப்பட்ட வஞ்சக நாவு உள்ளவன் துன்மார்க்கன். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். அவர் மேல் நம் வேதனைகள், நம் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் அவரிடத்தில் சொல்லி அவர் மேல் நம் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு நாம் சமாதானமாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார், நம்மை பாதுகாத்துக் கொள்வார். துன்மார்க்கரை கர்த்தர் அழிவின் குழியில் தள்ளி போடுவார். துன்மார்க்கருடைய ஆயுள் பாதியாய் குறுகி போகும். அவர்கள் நீண்ட நாள் வாழ்வதில்லை. ஒருவேளை அவர்களுக்கு கர்த்தர் எண்பது வருடம் ஆயுளை கொடுத்திருந்தார், அவர்கள் நாற்பது வயதிலேயே இறந்து விடுவார்கள். இப்படி துன்மார்க்கமாய் நடக்கிறவர்களுடைய முடிவு இருக்கும். கர்த்தர் அவர்களை அழித்து போடுவார்.
கர்த்தாவே, நானோ உம்மை நம்பி இருப்பேன். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரையே நம்பி இருப்போம். கர்த்தர் நமக்கு நீடித்த ஆயுளையும் சமாதானத்தையும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.